எல்லோருக்கும் வணக்கம். வினாச காலே விபரீத புத்தி என்றால் என்ன? அதை இந்த கதை மூலம் அறியலாம். வினாச காலே விபரீத புத்தி என்றால் அழிவு ஒருவனை நெருங்கும் போது அவனது அறிவு வேலை செய்வதில்லை. இதற்கு எடுத்துக்காட்டு ராவணன்தான். அனுமார் ஸ்ரீராம தூதுவராக இலங்கைக்கு சென்றார். இலங்கை நகரை தீ வைத்தார். அவர் சென்ற பின் ராவணனுக்கு கவலை அதிகரித்தது. தனது அமைச்சர்களை கூட்டினான், ஆலோசனை நடத்தினான். கும்பகர்ணனும் விபீஷ்ணனும் ராவணனின் செயலை கண்டித்தார்கள். கும்பகர்ணன் சொன்னான், சீதா பிராட்டியை அபகரித்து வருவதற்கு முன் செய்திருக்க வேண்டிய ஆலோசனையை இப்போது செய்வதில் என்ன லாபம் என்று வருத்தத்தை கூறினான். விபீஷ்ணன் சொன்னான், ராமர் நமது ராஜ்யத்தை அழிக்கும் முன்பாக சீதா பிராட்டியை ஸ்ரீராமரிடம் திருப்பி அனுப்பி விடுவதே நல்லது என்று கூறினான். அதற்கு கோபம் கொண்டான் ராவணன். குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பே, நீ என் கண்முன் நிற்காதே, இங்கிருந்து ஓடிவிடு என்று கூறினான். விபீஷ்ணனும், நான் உன் நலனை உத்தேசித்து பேசிய பேச்சு உனக்கு பிடிக்கவில்லை. வினாசகாலே விபரீத புத்தி என்பது போல அழிவு ஒருவனை நெருங்கும் போது அவனது அறிவு வேலை செய்வதில்லை என்று சொல்லிவிட்டு வெளியேறிவிட்டான். ஸ்ரீராமபிரானை சரணடைந்தான் விபீஷ்ணன். ராமர் அவனை ஏற்பது குறித்து சுக்ரீவனிடம் ஆலோசனை செய்தார். அவர் விபீஷ்ணனை ஏற்கக்கூடாது என்று சுக்ரீவன் கூறினான். பிறகு ராமபிரான் அனுமாரிடம் கேட்டார், விபீஷ்ணனை ஏற்கலாமா என்று. அனுமார் சொன்னார், விபீஷ்ணன் மிகவும் நல்லவன், அவனை ஏற்கலாம் என்று கூறினார். அப்போது ராமர் சொன்னார், என்னுடைய மனதை யாருமே புரிந்து கொள்ளவில்லை. எவரொருவர் நல்லவனோ கெட்டவனோ கைகூப்பி பாதுகாப்பு வேண்டி வந்துவிட்டால் நான் அடைக்கலம் கொடுப்பது என்னுடைய கடமை. அச்சத்தினாலோ அறியாமையாலோ ஒரு மனிதன் தன்னிடம் அடைக்கலம் கோரி வந்தவனை பாதுகாக்க தவறிவிட்டால் உலகமே நிந்திக்கும்படியான மகா பாவத்தை நான் செய்கிறேன் என்று அர்த்தம். ஆகையால் நான் அவனுக்கு அபயம் அளிப்பேன் என்று கூறி விபீஷ்ணனை ஏற்றுக்கொண்டார் ஸ்ரீராமர். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாம் செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். விபரீத புத்தி வந்து நம்மை கெடுத்துவிடும். அதுவே ராவணனை அழிக்க காரணமாக இருந்தது. ஆதலால் நம்முடைய எண்ணத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அதுவே சொற்களாகும். சொல்லில் கவனமாக இருக்க வேண்டும். அதுவே செயலாகும். செயலில் கவனமாக இருக்க வேண்டும். அதுவே பழக்கமாகும். பழக்கத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அதுவே ஒழுக்கமாகும். ஒழுக்கத்தில் கவனமாக இருந்தால் நம் வாழ்வை அது வடிவமைக்கும். அதனால் நாமும் எண்ணங்களில், சொற்களில், செயல்களில், பழக்கங்களில், ஒழுக்கத்தில் கவனமாக இருந்தால் பகவானின் அனுகிரகம் நிச்சயம் கிடைக்கும்.
இந்த கதையில் ராவணனுக்கு எவ்வளவோ அறிவுரைகள் சொல்லியும் அவன் கேட்கவில்லை. ஆனால் விபீஷ்ணன் ஸ்ரீராமரே பரம்பொருள் என்பதை புரிந்து கொண்டு அவரிடம் சரணாகதி அடைந்தான். அதனால் நாமும் விபீஷ்ணன் போல் பகவானிடத்தில் சரணாகதி அடைந்து அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.